Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9th standard term 3ல் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லெசன், அதாவது அரசாங்கங்களின் வகைகள். இந்த லெசனும் பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக நம்ம கண்டிப்பாக வந்து படிச்சே ஆகணும். எந்த லைன் வந்து பாலிட்டியில் கொஷினாக கேட்பாங்க அப்படின்னு தவிர்க்க முடியாத ஒரு 10 பாடங்கள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 11th ஸ்டாண்டர்ட்லேருந்து 2 லெசன்ஸு, அண்ட் then 10thலேருந்து 3 lessons, நெக்ஸ்ட்டாக வந்து இப்போ 9thலேருந்து 2 லெசன்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இப்போ 9th ஸ்டாண்டர்டில் அடுத்தபடியாக டேர்ம் 3ல் இருக்கக்கூடிய அரசாங்கங்களின் வகைகள் அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், அரசாங்கங்களின் வகைகளில் என்னென்ன வந்து பாக்ஸில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, ஒரு அரசாங்கத்தின் முக்கிய நிறுவனம் அரசு ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஷின் இங்கே எப்படி கேட்கலாம்? ஒரு அரசாங்கத்தின் முக்கிய நிறுவனம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அரசு. இது அரசியல் மற்றும் நிர்வாக குழுக்களை சார்ந்த பல உறுப்பினர்களை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசியல் சார்ந்த, நிர்வாகம் சார்ந்த பல்வேறு உறுப்பினர்கள் எதில் இருப்பாங்க அப்படின்னா அரசில் இருப்பாங்க. மக்களுக்கான பொதுநலன் சார்ந்த அரசின் கொள்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்குமான கருவியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்னா, மக்களுக்கான பொதுநலன் சார்ந்த அரசின் கொள்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் செயல்படுத்துவதற்குமான கருவி எது அப்படின்னு கேட்டாலும் இங்கே என்ன சொல்வோம் அப்படின்னா அரசு அப்படின்னு தான் சொல்வோம். ஒரு அரசு தான் என்ன பண்ணும், மக்களுக்கு தேவையான பொதுநலன் சார்ந்த கொள்கைகளை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தும் செயல்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அரசு வந்து ஒரு மாநிலத்தின் விருப்பத்தை உணர்ந்து அதனை வெளிப்படுத்தும் விதமாக திட்டங்கள் அமைக்கிறது. அதாவது ஒரு மாநிலத்துடைய அரசு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாநிலம் என்ன விருப்பப்படுதோ அதோடைய விருப்பத்தை உணர்ந்து கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக திட்டங்கள் அமைக்கின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு மற்றும் சட்டங்களுக்குட்பட்ட சட்டமன்ற, நிர்வாக மற்றும் நீதித்துறை அதிகாரங்களை அரசு செயல்படுத்துகிறது. ஸோ ஒரு அரசுக்கு 3 வகையான அதிகாரங்களுக்கு என்னென்ன அப்படின்னா சட்டமன்ற அதிகாரம், நிர்வாக அதிகாரம் மற்றும் நீதித்துறை அதிகாரம். அரசாங்கத்தின் உறுப்புகளாகவே என்னென்ன இருக்குது அப்படின்னா சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறை. ஸோ இது கொஷின் கேட்பாங்க, அரசாங்கத்தின் உறுப்புகள் என்ன அப்படின்னா 3. ஒன்று வந்து சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. இவ்வுறுப்புகள் அரசின் செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்துகின்றன. இதோட வேலை என்ன அப்படின்னா அரசோடைய செயல்பாடுகளை வந்து நடைமுறைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then ஒற்றையாட்சி முறை, கூட்டாட்சி முறை, நாடாளுமன்ற ஆட்சி முறை மற்றும் ஜனாதிபதி முறை என வகைப்படுத்தப்படுகின்றன. அரசு பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம் அப்படின்னா ஒற்றையாட்சி முறை, கூட்டாட்சி முறை, நாடாளுமன்ற ஆட்சி முறை மற்றும் ஜனாதிபதி ஆட்சி முறை என்று வகைப்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட் பாருங்க, இங்கே ஒரு இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த பேஜ் என்ன அப்படின்னா அரசுடைய உறுப்புகள் 3 பார்த்தோம் இல்லையா, அந்த 3 என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சட்டமன்றம், இன்னொன்று நிர்வாகம், இன்னொன்று வந்து நீதித்துறை. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதோடைய மீனிங் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு அரசின் நிர்வாக செயல்பாடுகளை அரசாங்கம் குறிக்கிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அரசுடைய நிர்வாக செயல்பாடுகளை வந்து எது குறிப்பிட்டு காட்டுதுன்னா அரசாங்கம். ஸோ அரசின் நிர்வாக செயல்பாடுகள் சேர்ந்தது தான் என்னன்னு சொல்லுவோம், அரசாங்கம். அரசு என்பது பொதுமக்கள் சார்ந்த பெருநிறுவனங்கள், மதம் சார்ந்த கல்வி மற்றும் பிற குழுக்களுக்கு சட்டங்கள் இயற்றி அவற்றை நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு. அரசு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. எதோடைய டெஃபினேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அரசு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொதுமக்களை சார்ந்த மற்றும் பெருநிறுவனங்கள், மதம் சார்ந்த கல்வி மற்றும் பிற குழுக்கள், இது எல்லாத்துக்குமே எது எதுக்கு நார்மலாக பொதுமக்களுக்கு, பெருநிறுவனங்களுக்கு, மதம் சார்ந்த கல்வி மற்றும் பிற குழுக்களுக்கு சட்டங்களை இயற்றி நடைமுறைப்படுத்தும் அதிகாரம் படைத்த அமைப்புக்கு தான் என்னன்னு பேர், அரசு அப்படின்னு பேருன்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் இந்த பேஜில் பாருங்கள், மிகவும் பழமையான அரசாங்கம் எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் கேட்டு அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஐக்கிய பேரரசு காணப்பட்ட முடியாட்சி அமைப்பு மிகவும் பழமையான அரசாங்கம். ஸோ உலகத்திலே மிகவும் பழமையான அரசாங்கம்னா ஐக்கிய பேரரசில் காணப்பட்ட முடியாட்சி அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐக்கிய பேரரசில் இருந்த முடியாட்சி அமைப்பு தான் பழமையான அரசாங்கம். முடியாட்சியில் என்ன இருக்கும் பார்த்தோன்னா அரசரோ அல்லது மகாராணியோ. முடியாட்சியை பொறுத்த வரைக்கும் யார் வந்து ஹெட்டாக இருப்பாங்கன்னா ஒரு அரசர் அல்லது மகாராணி அரசாங்கத்தின் தலைவராக இருப்பார். இப்படியே கொஷின் நிற்பாங்க. ஒரு அரசரோ அல்லது மகாராணியோ அரசாங்கத்தின் தலைவராக இருக்கும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முடியாட்சி அப்படின்னு நம்ம சொல்லணும். இது கேட்ட கொஷின், அதனால தான் சொல்லி காட்டுறேன், சரிங்களா? ஆங்கில முடியாட்சி என்பது அரசியலமைப்பிற்கு உட்பட்ட முடியாட்சியாகும். ஆங்கில முடியாட்சி என்னன்னு சொன்னோம் அப்படின்னா அரசியலமைப்பிற்கு உட்பட்ட முடியாட்சி அப்படின்னு சொன்னோம். அரசின் தலைமையாகவே இருந்தாலுமே சட்டம் இயற்றும் வல்லமை தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்திடம் உள்ளது. அதுவே ஆங்கிலேயர்கள்கிட்ட இருக்கக்கூடிய முடியாட்சி வந்து அரசியலமைப்புக்கு உட்பட்டது. அவங்க வந்து அரசின் தலைமையாக வந்து அரசர்கள் இருந்தாலுமே சட்டம் இயற்றும் அதிகாரங்கள்லாம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னா நாடாளுமன்றத்திற்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு அதிகாரம் மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிறதுலே வந்து மத்திய அரசு தான் அதிகாரம் மிக்கது. நிர்வாக அமைப்புகள் மத்திய அரசினால் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரங்களை மட்டுமே செயல்படுத்தும். ஸோ நிர்வாக அதிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மத்திய அரசால் ஒப்படைக்கப்பட்ட அதிகாரங்களை செயல்படுத்தும். இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜப்பான், இலங்கை ஆகியவை ஒற்றையாட்சி முறைக்கான உதாரணங்கள். இதுவும் வந்து ரிப்பீட்டாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா பார்த்துக்கோங்க. ஒற்றையாட்சி முறைக்கு உதாரணங்கள் சொல்லு அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜப்பான், இலங்கை. ஒற்றையாட்சி முறைக்கு எக்ஸாம்பிள்ஸு இங்கிலாந்து, பிரான்ஸு, ஜப்பான் மற்றும் இலங்கை. அடுத்த பேராகிராஃப் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். அரசு என்னும் பதம் பழைய பிரெஞ்சு வார்த்தையான கவர்னர் அப்படிங்கிறதுலேருந்து வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரசு அப்படிங்கிறது எங்கிருந்து வந்தது அந்த வார்த்தை அப்படின்னா பழைய பிரெஞ்சு சொல். பழைய பிரெஞ்சு சொல் எது அப்படின்னா கவர்னர். கவர்னர் அப்படிங்கிற பிரெஞ்சு சொல்லிருந்து இயக்கு, ஆட்சி செய், வழிநடத்து, ஆள் என்று பொருள் தரும் லத்தீன் வார்த்தையான குபர்னர் என்பதிலிருந்தும் பெறப்பட்டது. கவர்னர் அப்படிங்கிற வார்த்தையான பிரெஞ்சு சொல்லிலிருந்தும் இயக்கு அல்லது ஆட்சி செய் அல்லது வழிநடத்து அல்லது ஆள் இந்த மீனிங் எல்லாமே எதுக்குன்னா லத்தீன் வார்த்தையான குபர்னர் அப்படிங்கிறதுலையும் கவர்னர் ப்ளஸ் குபர்னர் இது ரெண்டுத்துலேருந்து தான் வந்தது. கவர்னர் அப்படிங்கிறது வந்து பிரெஞ்சு சொல்லு, இது வந்து இயக்க, ஆட்சி செய், வழிநடத்த, ஆள் அப்படிங்கிற மீனிங்கில் வரக்கூடிய லத்தீன் வார்த்தை வந்து குபர்னர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து என்ன வந்தது, அரசு வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட் விட்டுருக்கோம் பாருங்கள். ஒற்றையாட்சி முறை அப்படிங்கிறது வந்து இறையாண்மை மிக்க ஓர் அரசு ஒரே நிறுவனமாக இருந்து ஆட்சி செய்வது. ஸோ ஒற்றையாட்சி முறைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒற்றையாட்சி முறை அப்படிங்கிறது இறையாண்மை மிக்க ஒரே ஒரு அரசு ஒரே நிறுவனமாக இருந்து செயல்படுத்துதான் ஒற்றையாட்சி முறை. மேலே பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அரசாங்கத்தின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பை எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா எழுதப்பட்டது, எழுதப்படாதது, கூட்டாட்சி முறை, ஒற்றையாட்சி முறை, நெகிழும் தன்மையுடையது, நெகிழா தன்மையுடையது. முக்கியமான அரசாங்க வகைகள் வந்து எழுதப்பட்டது, எழுதப்படாதது அப்படின்னா நம்ம அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்பு.
அதை தான் சொல்ல வராங்க. அந்த மாதிரி எழுதப்படாது, அவங்க வந்து ஏற்கனவே வழி வழியாக ஒவ்வொரு அரசாட்சியிலும் பின்பற்றி வச்சிருக்கிறத கொள்கைகள் வந்து தொடர்ந்து பின்பற்றதில் இருந்தால் அது வந்து எழுதப்படாதது. கூட்டாட்சி அப்படின்னா வந்து மத்திய அரசு மாகாண அரசு அந்த மாதிரி வந்து சேர்ந்து ஆட்சி செய்கிறத கூட்டாட்சின்னு சொல்லுவோம். ஒற்றையாட்சினா ஒரு அரசரோ அல்லது ஒரு நிறுவனமோ தனிப்பட்ட ஆட்சி செய்கிறத ஒற்றையாட்சின்னு சொல்லுவோம். நெகிழும் தன்மையுடையது அப்படின்னா வந்து மாற்ற முடியக்கூடியது, எளிதில் மாற்றக்கூடியதாக இருக்கும். நெகிழாத்தன்மை அப்படின்னா எளிதில் மாற்ற இயலாததாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இங்கே பாருங்கள் இந்த ரெண்டு லைனு. ஒற்றையாட்சி முறையில் அனைத்து அதிகாரங்களும் ஒரே இடத்தில் இருக்கும். அதாவது ஒற்றையாட்சி முறையில் வந்து அதிகாரங்கள் ஃபுல்லாகவே எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒற்றையாட்சி முறையில் அதிகாரங்கள் மையப்படுத்தப்பட்டிருக்கின்றன, இதை ஞாபகம் வச்சுக்கணும். கூட்டாட்சி முறையில் அதிகாரம் வந்து மத்திய மற்றும் அதன் அமைப்பு பிரிவுகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஒற்றையாட்சி முறையில் மையப்படுத்தப்படுகிறது, கூட்டாட்சி முறையாக இருந்தால் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஒற்றையாட்சி முறை அரசமைப்பிலும் அதிகார பரவலாக்கம் இருக்கக்கூடும். இதுவே ஒற்றையாட்சி முறை அரசாங்கத்தில் கூட அதிகார பரவல் இருக்குது, ஆனால் அதை வந்து கூட்டாட்சி முறைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றையாட்சி முறையில் என்னெல்லாம் நிறைகள் இருக்குது அப்படின்னா ஒற்றையாட்சி முறையை சிறு நாடுகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும். எந்த மாதிரி நாடுகளுக்கு? சிறு நாடுகளுக்கு. அதிகாரம் மற்றும் பொறுப்புகளுக்கு இடையே மோதல்கள் இருப்பதில்லை. அதிகார மோதலோ பொறுப்பு மோதல்களோ இருக்காது. நான் பெருசாக நீ பெருசா அப்படிங்கிற மாதிரி மத்திய மாநிலங்களுக்கு இடையில வந்து போட்டிகள் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒற்றையாட்சி முறையில் வந்து அதிகாரம் மற்றும் பொறுப்புகளுக்கு இடையில் மோதல் இருக்காது. ஒற்றையாட்சி முறை உடனடியாக முடிவெடுக்க துரிதமாக செயல்படும். ஸோ ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா அவங்க ஒருத்தவங்க மட்டும் சேர்ந்து எடுத்தால் போதும், டக்குன்னு வந்து துரிதமாக செயல்படுத்த முடியும். ஒற்றையாட்சி வந்து குறைந்த செலவுடையது, செலவு வந்து குறைவாகும். அரசியலமைப்பு திருத்தங்கள் எளிதிலே மேற்கொள்ளப்படலாம். ஸோ நினச்சா மேற்கொள்ளலாம். நம்ம அப்படி கிடையாது. மத்திய அரசு ஏதாவது வந்து மாநில அரசு ஓரியன்டாக வந்து மாற்றங்கள் செய்யணும்னாலும் ஒப்புதல் வந்து பெறணும் இல்லையா? மாநில அரசுகள்லையும் சட்டப்பேரவைகள்லையும் அதுதான் சொல்கிறாங்க. ஒற்றுமை, சீரான சட்டம், கொள்கை மற்றும் நிர்வாகத்தினை உள்ளடக்கியது. ஸோ இதில் வந்து ஒற்றையாட்சி முறை பற்றி பின்வரும் எது சரியானது தவறானது அந்த மாதிரி கூட கேட்கலாம். ஒற்றையாட்சி முறையின் நிறைகளில் சிறு நாடுகளுக்கு பொருத்தமானது, அதிகாரம் மற்றும் பொறுப்புகளுக்கிடையே மோதல்கள் இருப்பதில்லை, ஒற்றையாட்சி முறை உடனடியாக முடிவெடுத்து துரிதமாக செயல்படுத்துகிறது, ஒற்றையாட்சி குறைந்த செலவுடையது, அரசியலமைப்பு திருத்தங்களை எளிதில் மேற்கொள்ள இயலும், ஒற்றுமை, சீரான சட்டம், கொள்கை மற்றும் நிர்வாகத்தை உள்ளடக்கியதுன்னு சொல்கிறாங்க. ஒற்றையாட்சி முறையிலையும் சில குறைபாடுகள் இருக்குது. என்ன அப்படின்னா பெரிய நாடுகளுக்கு இது பொருத்தமில்லாததாக இருக்குது. மத்திய அரசு பலதரப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஸோ எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற இது யார்கிட்ட இருக்கும்னா மத்திய அரசுக்கிட்டே இருக்கும். அப்போ நிர்வாகத்தில் வந்து தாமதங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா மத்திய அரசு உள்ளூர் பிரச்சனைகளை சார்ந்தும் உள்ளூர் மக்களின் நலனில் உள்ள உள்ளூர் முயற்சிகளிலும் அக்கறை வந்து செலுத்த முடியாது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து இங்கே உள்ளூரில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது, அக்கறை காட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய குறை என்னென்னா அதிகமான அதிகாரங்கள் குவிக்கப்படுவதால் மத்திய அரசு என்ன பண்ணலாம், ஒருவேளை சர்வாதிகாரமாக ஆட்சி செய்கிறதுக்கு கூட இது வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒற்றையாட்சி முறையின் அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கூட வந்து ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, பொருந்தாதது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒற்றையாட்சி முறை அதோடைய அம்சங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பலமான மத்திய அரசு, ஒற்றையாட்சி முறையினாவே பலமான மத்திய அரசு. இந்தியாவில் வந்து ஒற்றையாட்சியும் இருக்குது, கூட்டாட்சியும் இருக்குது. அதை தான் சொல்கிறதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இங்கே. ஒற்றையாட்சி அம்சங்கள் என்னென்ன இருக்குன்னா, பலமான மத்திய அரசு, மாநில அரசின் மீது மத்திய அரசின் ஆளுமை, ஒற்றை அரசமைப்பு, அரசியலமைப்பின் நெகிழ்வுத்தன்மை. ஸோ அவங்க ஏதாவது மாற்றணும்னு நினச்சா டக்குன்னு வந்து என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மாநிலங்களின் சமமற்ற பிரதிநிதித்துவம். மாநிலங்களில் வந்து பிரதிநிதித்துவம் சமமாக இருக்காது. அவசரகால ஏற்பாடுகள், ஒற்றை குடியுரிமை, ஒருங்கிணைக்கப்பட்ட ஒற்றை நீதித்துறை, அண்ட் then அகில இந்திய சேவைகள், ஆளுநர்கள் மத்திய அரசினால் நியமிக்கப்படுதல். ஸோ எல்லா ஆளுநர்களும் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசு தான் நியமிக்கிறாங்க. இதுவே கூட்டாட்சி முறைனா தேசிய அரசுக்கும் பிராந்திய அரசுக்கும் இடையில் இருக்கும் உறவின் அடிப்படையிலேயே ஒற்றையாட்சி முறை என்றும் கூட்டாட்சி முறை என்றும் அரசு வகைப்படுத்தப்படுகிறது. ஸோ தேசிய அரசு, பிராந்திய அரசு இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்ன மாதிரியான உறவுகள் இருக்குது, அந்த அடிப்படையாக வச்சு ஒற்றையாட்சி மற்றும் கூட்டாட்சின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பேராகிராஃபில் பாருங்கள், அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேசிய அரசும் பிராந்திய அரசுகளும் தங்களது அதிகாரங்களை பகிர்ந்து அவரவர் எல்லைக்கு உட்பட்டு சுதந்திரமாக செயல்படுவது கூட்டாட்சி முறை ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி தேசிய அரசும் பிராந்திய அரசுகளும் அவங்களுக்கு அதிகாரங்களை பகிர்ந்துக்கிட்டு அவங்களுக்குள்ளாரையே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எல்லை வகுத்து அந்த எல்லைக்குள்ளார சுதந்திரமாக செயல்படும் முறை தான் கூட்டாட்சி முறை அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்க ஐக்கிய நாடுகள், Switzerland, Australia, Canada, Russia, Brazil, Argentina ஆகிய நாடுகள் கூட்டாட்சி முறையை கொண்டவை. ஸோ கேட்கலாம், கூட்டாட்சி முறைக்கு எக்ஸாம்பிள்ஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐக்கிய அமெரிக்க நாடுகள், Switzerland, Australia, Canada, Russia, Brazil, Argentina. அமெரிக்க நாடு, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலிய நாடு, கனடா, ரஷ்யா, பிரேசில், அர்ஜென்டினா. இந்த எல்லா நாடுகளுமே என்னதான் கூட்டாட்சி முறை தான் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டாட்சி முறையில் தேசிய அரசை மைய அரசு அல்லது மத்திய அரசு என்றும் பிராந்திய அரசை மாநில அரசு அல்லது மாகாண அரசு என்றும் கூறுவோம். ஸோ தேசிய அரசுகளுக்கு என்ன பேர் அப்படின்னா மைய அரசு அல்லது மத்திய அரசு. இதுவே பிராந்திய அரசாக இருந்தால் என்ன பேர், சாரி மாநில அரசாக இருந்தால் என்ன பேர் அப்படின்னா பிராந்திய அரசு அல்லது மாகாண அரசு அப்படின்னு சொல்லிட்டு அழைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட்டாட்சி முறையில் என்னெல்லாம் வந்து ப்ளஸ் இருக்குது, ஐ மீன் நிறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், உள்ளூர் சுய ஆட்சி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இடையே சமரசம் ஏற்படுதல். ஸோ உள்ளூர் ஆட்சியிலிருந்து தேசிய ஆட்சி வரைக்கும் ஒற்றுமைக்கு என்ன பண்ணுறோம், சமரசம் வந்து ஏற்படுத்துவோம்னு சொல்கிறாங்க. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அதிகார பகிர்வு நிர்வாக திறன்கள் மேம்பட வழிவகுக்கிறது. ஸோ மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரங்களை என்ன பண்ணலாம், பகிர்ந்தளிக்கலாம், நிர்வாக திறன்களை நம்ம மேம்பட செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், மிகப்பெரிய நாடுகளுக்கு தோன்றுவதற்கு வழிவகுக்கிறது. மிகப்பெரிய நாடுகள் தோன்றதுக்கு என்ன பண்ணுது, இது வழியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகாரம் பகிர்ந்து அளிக்கப்படுவதால் மத்திய அரசின் சர்வாதிகார போக்கை தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படுறதுனால மத்திய அரசு வந்து ஒருவேளை சர்வாதிகாரமாக செயல்படுறது போக்கு வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைகள் என்ன அப்படின்னா மெயின் வந்து மிகப்பெரிய நாடுகளுக்கு பொருத்தமானதாக இருக்கும், பொருளாதார மற்றும் பண்பாட்டு முன்னேற்றங்களுக்கும் நன்மை அளிக்கும். ஸோ ஒரு இடத்துல வந்து நிறைய பொருளாதார பண்பாட்டு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இந்த முறை வந்து நன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே ஒற்றையாட்சி முறைக்கும் கூட்டாட்சி முறைக்கும் வேறுபாடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே ஒரு அரசு அல்லது துணைக்குழுக்கள் ஆட்சி செய்தால் அது ஒற்றையாட்சி. இரண்டு நிலையில் அரசாங்கம் இருந்தால் கூட்டாட்சின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் ஒரே ஒரு குடிமை தான் ஒற்றையாட்சி முறையில் இருக்கும். கூட்டாட்சி முறையில் இரட்டை குடியுரிமை இருக்கும். ஒற்றையாட்சி முறை அப்படிங்கிறது துணைக்குழுக்கள் தன்னிச்சையாக செயல்பட இயலாது. ஸோ ஒற்றையாட்சி முறையை பொறுத்த வரைக்கும் துணைக்குழுக்கள் இருந்துச்சுன்னா கூட அது தன்னிச்சையாக செயல்பட முடியாது. கூட்டாட்சியில் குழுக்கள் வந்து மத்திய அரசுக்கு உட்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன பண்ண முடியும்? தனித்து செயல்பட முடியும். அதிகார பகிர்வு இங்கே கிடையாது. இங்கே அதிகார பகிர்வு ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா மையப்படுத்தப்பட்ட அதிகாரம், இங்கே அதிகார பரவல். ஒற்றையாட்சி முறையை பொறுத்த எப்படி இருக்கும் அதிகாரம் அப்படின்னா மையப்படுத்தப்பட்டது. கூட்டாட்சி முறையில் வந்து அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படும். கூட்டாட்சிலையும் குறைகள் இருக்குது. என்ன அப்படின்னா ஒற்றையாட்சி முறையோடு ஒப்பிடும்போது கூட்டாட்சி முறை வந்து ரொம்ப பலவீனமானது. ஒற்றையாட்சி முறையோடு ஒப்பிடும்போது பலவீனமானது. கூட்டாட்சி முறை அதிக செலவினம். ஸோ பலவீனமானது, செலவினம், அது மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிராந்திய போக்குகள் தான் பொதுவாக காணப்படுகின்றன. பிராந்திய போக்குகள் தான் அதிகமாக இருக்கும். நிர்வாக சமநிலை வந்து குறைவாக இருக்கும். தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் அச்சுறுத்தல் ஏற்படும். அதிகார பகிர்வில் மத்திய மாநில அரசுகளிடையே அடிக்கடி என்ன பண்ணும்? உறவுகளில் முரண்பாடு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டை குடியுரிமை, அதாவது இதில் முக்கியமாக வந்து இரட்டை குடியுரிமை பற்றி சொல்கிறாங்க. மாறி அதாவது மத்திய அரசுக்கு ஒரு தேசிய அளவில் ஒரு குடியுரிமையும் மாநிலங்களுக்கு ஒரு குடியுரிமையும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாறி வரும் தோல்விகளுக்கு ஏற்ப மாற்றி அமைக்க இயலாத திடமான அரசியலமைப்பு. ஸோ மாறி வரும் தேவைகளுக்கு ஏற்ப இது மாற்றி அமைக்க முடியாது சட்டுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியுறவு கொள்கையில் சில நேரங்களில் மாநில அரசுகள் தடைகளை ஏற்படுத்துகின்றன. ஸோ வெளியுறவு கொள்கையில் சில நேரங்களில் என்ன பண்ணுது? மாநில அரசுகள் தடைகளை ஏற்படுத்துகின்றனன்னு சொல்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பில் கூட்டாட்சி முறை அம்சங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் கூட்டாட்சி முறை அம்சங்கள், இரட்டை அரசாங்கம். அதாவது கூட்டாட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய அரசியலமைப்பு புத்தகத்தில் என்ன இருக்குன்னா இரட்டை அரசாங்கம், எழுதப்பட்ட அரசியலமைப்பு, அதிகார பகிர்வு, அரசியல் அமைப்பின் உயர் அதிகாரம், இதெல்லாமே வந்து கூட்டாட்சி முறைக்கு அங்கங்களாக இருக்கக்கூடியது நம்ம அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும். நாட்டின் உச்சபட்ச சட்டமாக அரசியலமைப்பு சட்டம் விளங்குகிறது. இதை கேட்பாங்க, ஒரு நாட்டுடைய உச்சபட்ச சட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அரசியலமைப்பு சட்டம் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். மத்திய மாநில அரசுகளால் இயற்றப்படும் சட்டங்கள் அதன் விதிகளுக்கு உட்பட்டு அமைதல் வேண்டும். ஸோ மத்திய மாநில அரசுகள் எது வந்து சட்டம் இயற்றினாலும் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தின் விதிகளுக்கு உட்பட்டு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா நெகிழும் தன்மையற்ற அரசியலமைப்பு, அதாவது இங்கே கொடுத்துருக்கிறது பாருங்களேன், இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி முறை அரசாங்கங்களில் கூட்டாட்சி முறை அரசாங்கத்துடைய அவங்க என்ன வகைகள் இருக்குது அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே பார்த்ததோடு சேர்த்து நெகிழும் தன்மையற்ற அரசியலமைப்பும் கூட்டாட்சியில் வரும். சுதந்திரமான நீதித்துறை, இரண்டு அவை ஆட்சி, இது எல்லாமே கூட்டாட்சி முறைக்கு ஒரு அணிகலன்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். நாடாளுமன்ற ஆட்சி முறை. இப்போ நாடாளுமன்ற ஆட்சி முறைனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நவீன மக்களாட்சி முறைகளை நாடாளுமன்ற ஆட்சி முறை அதிபர் மக்களாட்சி முறை என இரு வகைகளாக பிரிக்கலாம். அதாவது மக்களை வந்து ஆட்சி செய்யக்கூடிய மக்களாட்சி முறையும் ஒன்று நாடாளுமன்றத்தின் மூலம் ஆட்சி செய்யும் நாடாளுமன்ற ஆட்சி முறை, அதிபர் மூலமாக ஆட்சி செய்யும் அதிபர் மக்களாட்சி முறை என்று இரண்டாக பிரிக்கலாம். நிர்வாக மற்றும் சட்டமன்ற அமைப்புகளுக்கு இடையே உள்ள தொடர்பின் தன்மையை பொறுத்து அரசுகள் இவ்விரு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன சொல்கிறாங்க. ஸோ நிர்வாக அமைப்பு அல்லது சட்டமன்ற அமைப்புகளுக்கு இடையே என்ன தொடர்பு இருக்கோ அதை பேஸ் பண்ணி இவ்விரு அமைப்புகள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற ஆட்சி முறையில் சட்டமன்றத்தில் கொள்கைகள் மற்றும் செயல்களுக்கு நிர்வாகத்துறையை பொறுப்பேற்கிறது. இது வந்து முக்கியமான கொஸ்டின். நாடாளுமன்ற ஆட்சியை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்தில் எந்த கொள்கைகள் அல்லது செயல்பாடுகளாக இருந்தாலும் அதுக்கு வந்து பொறுப்பேற்கிறது எந்த துறை அப்படின்னா நிர்வாகத்துறை தான். அடுத்தது பாருங்கள், ஒவ்வொரு நாட்டுக்கும் நாடாளுமன்ற பேர் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் அப்படிங்கிறதுடைய நாடாளுமன்ற பேர் என்ன அப்படின்னா Knesset. Israel Knesset, Israel Knesset. அடுத்தது பாருங்கள், ஜெர்மனி பந்தெஸ்டாக். ஜெர்மனி பந்தெஸ்டாக், ஜெர்மனி நாட்டுடைய நாடாளுமன்ற பெயர் என்ன? பந்தெஸ்டாக். டென்மார்க்குக்கு போக்டிங், டென்மார்க்குடைய நாடாளுமன்றம் போக்டிங். நார்வேவுடைய நாடாளுமன்றம் ஸ்டார்டிங், நாடாளுமன்றம் ஸ்டார்டிங். அமெரிக்க ஐக்கிய நாடாக இருந்தால் அதோடைய நாடாளுமன்ற கட்டிடம் பேர் காங்கிரஸ். ஐக்கிய அமெரிக்க நாடாக இருந்தால் அதோடைய நாடாளுமன்ற கட்டிடம் காங்கிரஸ். இப்போ பாருங்கள், நாடாளுமன்ற ஆட்சி முறை அமைச்சரவை அரசாங்கம் அல்லது பொறுப்பு அரசாங்கம் அல்லது வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்கம் மாதிரி என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. ஸோ நாடாளுமன்ற ஆட்சி முறையை பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் பேர் அமைக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது அமைச்சரவை அரசாங்கம், பொறுப்பு அரசாங்கம் அல்லது வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்கம் மாதிரி. ஸோ நமக்கு பொறுத்த வரைக்கும் சிவிக்ஸில் வந்து கூற்று காரணங்கள் கூட கேட்குறாங்க. ஒரு கூற்று ரெண்டு கூற்று கொடுத்துட்டு சரியானது இது, தவறானது இது, அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால் நம்ம எப்பவுமே படிக்கும்போது லெசனை வந்து லைன் பை லைனாக படிச்சுட்டு ஒரு டைம் ரெண்டு டைம் படிச்சுட்டு தேவையில்லாத பாயிண்ட்ஸை விட்டுட்டு தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் அடுத்த டைம் படிக்கும்போது அப்படியே கண்டினியூவாக படிச்சுட்டு வந்தோம்னா ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைனில் நாடாளுமன்ற ஆட்சி முறை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா அமைச்சரவை அரசாங்கம் அல்லது பொறுப்பு அரசாங்கம் அல்லது வெஸ்ட்மினிஸ்டர் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் இருக்குது. இதில் இந்த நாடாளுமன்ற ஆட்சி முறைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பிரிட்டன் அண்ட் ஜப்பான் இருக்குது. இந்த இடத்துல பிரிட்டன் அண்ட் ஜப்பான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கனடா அண்ட் இந்தியா. மொத்தம் எத்தனை 4 கொடுத்துருக்காங்க நாடாளுமன்றத்துக்கு. பிரிட்டன், ஜப்பானு, கனடா, இந்தியா, இந்த 4 நாடுகளும் வந்து நாடாளுமன்ற ஆட்சி முறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்ற ஆட்சி முறை இருக்கிறதுனால என்ன வந்து அம்சங்கள், நாடாளுமன்ற ஆட்சி முறையின் அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெயரளவில் மற்றும் உண்மையான நிர்வாகிகள் அங்கே இருப்பாங்க. நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பெயரளவிலான நிர்வாகிகளும் இருப்பாங்க, உண்மையான நிர்வாகிகள். பெரும்பான்மை கட்சி தான் ஆட்சி அமைக்குது, பெரும்பான்மை பெற்ற கட்சி ஆட்சி. அப்புறம் கூட்டு பொறுப்புணர்வோட செயல்படணும், இரட்டை உறுப்பினர்கள் அவையாக இருக்கக்கூடியது, பிரதம மந்திரியுடைய தலைமையில் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. நாடாளுமன்ற ஆட்சி முறையை பொறுத்த வரைக்கும் அதோட நிறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சட்டமன்றம் மற்றும் நிர்வாகத்துறைக்கு இடையிலே இணக்கத்தை ஏற்படுத்துகிறது. சட்டமன்றம் நிர்வாகத்துறை ரெண்டுத்துக்கும் நடுவில் இணக்கம் ஏற்படுத்துவது எது அப்படின்னு பார்த்தோம்னா நாடாளுமன்ற முறை. பொறுப்பான அரசாங்கமாக இருக்குது, சர்வாதிகாரத்தை தடுக்குது, பரவலான பிரதிநிதித்துவம் இருக்குது. இதில் பொறுப்பான அரசாங்கம், சர்வாதிகாரம் தடுக்கப்படுதல், பரவலான பிரதிநிதித்துவம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா பூடானில் ஏற்பட்ட வரலாற்று மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாம் அரசர், அதாவது மூன்றாம் அரசர், நான்காம் அரசர், ஐந்தாம் அரசர் இவங்களை பற்றி மட்டும் கொடுத்துருக்காங்க. பூட்டானுடைய மூன்றாம் அரசர் வந்து அடிமைத்தனத்தை ஒழித்தார் அப்படிங்கிறாங்க. கேட்பாங்க, பூட்டானில் வந்து அடிமைத்தனத்தை ஒழித்த அரசர் யார்? மூன்றாம் அரசர். நான்காம் அரசர் கம்பீரமான கம்பீரமான வட்டங்களை துறந்தார் அப்படின்ட்டு இருக்கேன். ஐந்தாம் அரசர் பார்த்தீங்கன்னா குடியரசு தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்கள், குடியரசு தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களை கொண்டு வந்தது ஐந்தாம் அரசர். இந்த மாற்றமானது பரம்பரை மன்னராட்சி முறையிலிருந்து நாடாளுமன்ற மக்களாட்சி முறைக்கு மாறுபடுவது. இவர் தனது 34 ஆண்டுகால அரியணையை துறந்தார். 34 ஆண்டுகால அரியணையை துறந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவரது பட்டத்து இளவரசர், அதோட மகன் ஜிக்மே கேசர் நக்யேஸ் வாங்சுக் அப்படிங்கிறவங்க தான் ஐந்தாவது மன்னராக வந்து வராங்க. இமயமலை பகுதியில் உள்ள ஒரு சிறிய முடியரசின் தலைவராக மாறுறாங்க. இப்போது பூட்டான் ஒரு நாடாளுமன்ற மக்களாட்சி நாடு. இப்போ இருக்கக்கூடிய பூட்டான் என்ன நாடு? நாடாளுமன்ற மக்களாட்சி நாடு. இதோடைய அரசர் வந்து பூட்டானின் அரசமைப்பின்படி மன்னராக உள்ளார். பூட்டானுக்குன்னு தனி அரசமைப்பு இருக்கு இல்லையா, அதன்படி மன்னராக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா ஜிக்மே கேஷர் நாங்கியால் வாங்சுக் அப்படிங்கிறவர். அடுத்தது பாருங்கள், இந்த பேராகிராஃபில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைகள் கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்ற மக்களாட்சி முறையுடைய குறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிலையற்ற அரசாங்கம், தொடர்ச்சியற்ற கொள்கைகள், அமைச்சரவையின் சர்வாதிகாரம், அதிகாரங்களை பிரிப்பதில் உள்ள சிக்கல்கள். நிலையற்ற அரசாங்கம், தொடர்ச்சியற்ற கொள்கைகள், அமைச்சரவையின் சர்வாதிகாரம், அதிகாரங்களை பிரிப்பதில் உள்ள சிக்கல்கள். இந்த பாக்ஸில் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிபர் மக்களாட்சி முறையை பற்றி சொல்லியிருக்காங்க. அதிபர் மக்களாட்சி முறை என்பது சட்டமன்றத்திற்கு பொறுப்பில்லாததாகவும் நாடாளுமன்றம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாகம் அற்றதாகவும் நிலைத்த நிர்வாக அமைப்பு மட்டும் உடையதாக. பாரு, இதில் என்னென்னலாம் இருக்கும் அதிபர் மக்களாட்சி அப்படின்னா சட்டமன்றத்திற்கு பொறுப்பில்லாதவராக, அந்த அதிபர் இருக்காங்க இல்லையா, அவங்கள பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்திற்கு பொறுப்பில்லாதவர், நாடாளுமன்றம் அற்றவர், நாடாளுமன்றம் இல்லாமல் இருக்கும், நிலைத்த நிர்வாக ஆற்றல, அதாவது நிலைத்த நிர்வாகம் வந்து அற்றதாக இருக்கும், நிலைத்த நிர்வாக அமைப்பு மட்டும், நிர்வாக அமைப்பு இருக்கும் ஆனால் நிர்வாகிகள் வந்து இருக்க மாட்டாங்க நிலையானதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகார பகிர்வு கொள்கையின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட இவ்வரசு முறை அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா, இலங்கை போன்ற நாடுகளில் நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்தெந்த நாட்டில் வந்து இது இருக்குது அப்படின்னா அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா மற்றும் இலங்கை. அமெரிக்கா, பிரேசில், ரஷ்யா மற்றும் இலங்கையில் வந்து என்ன இருக்குது? அதிபர் முறை மக்களாட்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் புரட்சி மற்றும் நேபாளத்தின் மக்களாட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 2006 எப்போ அப்படின்னா ரீசெண்டாக 2006வது வருஷத்தில் தான் ஏப்ரல் மாதம் நேபாளத்தின் துடிப்பான ஜனநாயகம் சார்ந்த மக்கள் சமூக இயக்கத்தின் தலைவர்கள் 7 கட்சிகள் கூட்டமைப்பின் சார்பில் மக்களுக்கு அழைப்பு விடுத்தனர். எந்த கட்சிகள் கூட்டமைப்பு? 7 கட்சிகள் கூட்டமைப்பு சார்பில் மக்களுக்கு அழைப்பு விடுத்தனர். தலைநகர் காத்மண்டுவின் சுற்றுச்சாலையின் நெடுகிலுமே ஒரு தலைவர் இருக்காங்க அப்படின்னு. சரி, இந்த தலைநகரம் காத்மண்டு இருக்கு இல்லையா, காத்மண்டுடைய சுற்றுச்சாலையில் நெடுகிலும் 7 இடங்களில் 10 லட்சம் மக்கள் பங்கு பெறுமாறு ஒரு ஆச்சரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். எந்த இடத்துல? காத்மண்டுல காத்மண்டுவோடைய சுற்றுச்சாலை இருக்கு இல்லையா, அது நெடுகிலும் 7 இடங்களில் கூடுறாங்க. எத்தனை பேர்? 10 லட்சம் மக்கள் பங்கு பெறுமாறு ஆர்ப்பாட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கிறாங்க. இந்த இமாலய அரசின் ஏதேச்சதிகார ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களாட்சிக்கு புத்துயிர் அளிக்க பல்லாயிரக்கணக்கான குடிமக்கள் வந்து கோரினர் அப்படின்னு சொல்கிறாங்க. முன் எப்போதும் இல்லாத இது போன்ற ஒரு நிகழ்வினால் அரசர் ஞானேந்திராவின் முடியாட்சி முடிவு பெற்று மக்களாட்சிக்கு வழிவகுத்தது. யாருடைய முடியாட்சி முடிவுக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா பூட்டான் மன்னர் அவர் வந்து ஞானேந்திராவின் முடியாட்சி முடிவுக்கு வந்து மக்களாட்சி வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியது அதிபர் மக்களாட்சியின் அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு இருக்குது. அமெரிக்க அதிபர் மாகாண மற்றும் அரசின் தலைவராக திகழ்கிறார். ஸோ அமெரிக்க அதிபர் எதோட தலைவர் அப்படின்னா மாகாண மற்றும் அரசின் தலைவர். அரசின் தலைவர் என்பது ஒரு பெயரளவிற்கான பதவி. அரசின் தலைவர் அப்படின்னா வந்து ஜஸ்ட் பெயரளவில் மட்டும்தான். அரசாங்கத்தின் தலைவர் யாரோ உண்மையான தலைவர் வந்து அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசாங்கத்தின் தலைவராக நிர்வாக அமைப்புகளுக்கு தலைமை தாங்கி வழிநடத்துகிறார். நெக்ஸ்ட், அமெரிக்க அதிபர் வாக்காளர் மன்றத்தினால் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இந்த அமெரிக்க அதிபர்கள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா 4 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு எலெக்ஷன் இருக்கும். நமக்கு எப்படி 5 இயர்ஸ் ஒன்ஸ் எலெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி அமெரிக்காவில் 4 இயர்ஸ் ஒன்ஸ் எலெக்ஷன் நடக்கும்போது அமெரிக்க அதிபர் வாக்காளர் மன்றத்தால் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஒரு கடுமையான அரசியலமைப்பு சட்டத்திற்கான குற்றச்சாட்டு இருந்தால் மட்டுமே நாடாளுமன்றத்தில் பதவியிறக்கம் செய்ய முடியும். ஸோ அவங்க மேலே வந்து ஏதாவது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அப்போ வந்து அவங்கள என்ன பண்ணலாம், நாடாளுமன்ற பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதிபர் அமைச்சரவையின் உதவியோடு ஆட்சி புரிகிறார் அல்லது அமைச்சரவையை கிச்சன் கேபினெட் என்று அழைக்கிறார்கள். அதாவது அதிபர் அமைச்சரவையின் உதவியோடு, அமைச்சரவையோட உதவியோடு அதிபர் வந்து ஆட்சி புரிகிறார். அமைச்சரவையை கிச்சன் கேபினெட் என்று அழைக்கிறார்கள். இது தேர்ந்தெடுக்கப்படாத துறை சார்ந்த செயலர்களை கொண்ட சிறு ஆலோசனையின் அமைப்பாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிபரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமனம் செய்யப்படும் இவர்கள் அதிபருக்கு மட்டுமே கடமைப்பட்டவர்களாகவும் எந்த நேரத்திலும் பதவியிறக்கம் செய்யப்படுவதற்கு உட்பட்டவர்களாகவும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மகாசபையின், அதாவது காங்கிரஸ் தான் அந்த காலத்தில் மகாசபை அப்படின்னு சொல்லுவாங்க. மகாசபையின் செயல்பாடுகளுக்கு அதிபரும் அவரது செயலாளர்களும் பொறுப்பேற்க மாட்டார்கள். மகாசபையில் இவர்கள் உறுப்பினராகவும் இருப்பதில்லை, கூட்டங்களில் கலந்து கொள்வதும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.